காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நான் அவதாரம் பற்றி பெரியவருடைய சிந்தனையை பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு வேதங்கள் நான்கு வகை வேதம் இருக்கிறது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இந்த வேதங்களை பற்றி பெரியவருடைய கருத்தை சொல்லுகிறேன். வேதம்னு சொன்னாலே அது ஒரு புத்தகம் எழுதப்பட்டது. அதை எழுதின ஒருத்தர் இருக்கார். அவர் யாருக்காக எழுதினார், எதற்காக எழுதினார், ஏன் எழுதினார் அப்படிங்கிற கேள்வி எல்லாமும் அதுக்கு இருக்கு. இது என்ன ஒரு ஆச்சரியம்னு சொன்னா, இந்த உலகத்தில் பல மதங்கள், எல்லா மதமும் தங்களுடைய பதிவாக ஒரு வேதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. வேதம் இல்லாமல் மதங்கள் இல்லை. அந்த வகையில் இஸ்லாமியர்களுக்கு திருக்குர்ஆன் வேதம், கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் வேதம், அதே போல ஹிந்துக்களுக்கு நான்மறைகள் என்று சொல்லப்படுகிற ரிக், யஜுர், சாம, அதர்வணம் இவைகள்தான் நம் வேதம். இருந்தாலும் அந்த வேதத்தினுடைய சாரம் முழுவதையும் உள்வாங்கி நமக்கு ரொம்ப புரிகிற விதத்தில் நமக்கு தருகிற பகவத்கீதை இருக்கிறதே, அதை நாம் நம்முடைய வேதம் என்று சுருக்கமாக சொல்லுகிறோம். நம் மதம் இந்து மதம். சிந்து நதிக்கரையோரம் தோன்றி சிந்துதான் திரிந்து இந்துவாகியது. ஆனால் இதை இந்து மதம் என்று சொல்லுவதை விட வேத மதம் என்று சொல்லுவதுதான் சரி அப்படிங்கிறார் பெரியவர். ஏன்னா வேதம் அனாதியானது, எப்பொழுது தோன்றியதென்றே யாராலும் தீர்மானிக்க முடியாது. அதாவது நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய ஆற்றல் எல்லாத்துக்கும் அப்பால ஆயிரக்கணக்கான வருஷமா, பத்தாயிரக்கணக்கான வருஷமா, லட்சக்கணக்கான வருஷமா, யுக யுகமாவா தெரியாது. இதுக்குள்ள அடக்க முடியாது. அது அந்த காலத்துல இருந்திருக்கு. அதனால அதுக்கு இருக்க இந்த அப்ப தோன்றினதான் நம்ம மதம். அதனால நம்ம மதத்தை என்னன்னு சொல்லலாம்னா உண்மையிலேயே வேத மதம்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல உயிர்கள் அதனுடைய செயல்பாட்டிற்கெல்லாம் அந்த வேதம் தான் மூலம். அதன் சப்தம் நம் நாடிகளிலும் சுற்றுச்சூழலிலும் ஏற்படுத்தும் சலனம்தான் ஆத்ம நலம் மற்றும் லோக நலமாகிறது.
அதனுடைய சப்தம் இருக்கே, அந்த வேதத்தை சொல்லும் பொழுது ஒரு சப்தம் எழும்புகிறது அல்லவா, அந்த சப்தம்தான் நம்ம நாடிகளில் புகுந்து சுற்றுச்சூழல்ல எல்லா இடத்துலையும் பரவி நம்முடைய ஆத்ம நலம், அதாவது மனநலம், அடுத்து சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய சந்தோஷம் நலமாக மாறுகிறது. உண்மையிலேயே சந்தோஷங்கிறது என்ன? அது ஒரு உணர்வு. அந்த உணர்வு நம்ம எப்படி சொல்றோம்? மகிழ்ச்சி. வருத்தமாக இருந்தால் ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்கிறோம். மனிதன் மனதால் ஆனவன், மனதால் ஆனதுனால தான் மனிதன். சதையால் ஆனவன் அப்படிங்கிறதுல சதையன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், அதை பிரதானப்படுத்தலை, ஏன்னா இது அழிஞ்சு போகக்கூடியது. ஆனால் மனமாகிய எண்ணம் இருக்கு இல்லையா, அது அழிவற்றது, சப்தம் அழிவற்றது. அதனால மனம்தான் மூலம். அந்த மனம்தான் ஒரு நேரம் துக்கப்படுகிறது, ஒரு நேரம் மகிழ்ச்சி அடைகிறது. நம்ம உடம்பு சந்தோஷமா ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நாம் அடைவது மகிழ்ச்சி, நோயுற்று இருக்கும் பொழுது நாம் அடைவது துன்பம். ஆக எதை வைத்து உணர்கிறோம்? எண்ணங்களை வைத்து உணர்கிறோம். எண்ணம் என்பது என்ன? சப்தம். வேதமும் சப்த வடிவானது. ஆக சப்தம் தான் எல்லாம், சப்தம் தான் பிரதானம். அதுல வேத சப்தம் இருக்கு இல்லையா, அது நமக்கு சந்தோஷத்தையும் நலத்தையும் மட்டுமே தருவது. அதுல தீங்கு அப்படிங்கிற ஒன்று கிடையாது அப்படிங்கிறார். இதனால் பிராணி தாவர வர்க்கம் பயனடைகிறது. இப்படி ஒரு விசேஷம் வேதத்திடம் இருக்கிறது. அதாவது வேதம் சொல்ல சொல்ல பயிர்கள், சுற்றி இருக்கிற பயிர்கள் இருக்குல்ல, அவைகளில் கூட ஆரோக்கியம் நுழைகிறதாம், அதெல்லாம் கூட தழைத்து வளருகிறதாம். இதை இன்றைய விஞ்ஞான அறிவோடு பார்க்கும் பொழுது ஏற்பதற்கு ரொம்ப சிரமமா இருக்கும். ஆனா ஞானத்தோடு யோசிக்கும் பொழுதுதான் இது புரியும். இது அறிவு கடந்த உச்ச நிலை, அதில் தான் நாம் இதை புரிஞ்சுக்க முடியும். இந்த சப்த தாக்கம் இருக்கே, அது பயிர்களுக்கெல்லாம் கூட பயன்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம். அப்படி ஒரு சக்தி வேதத்துக்கிட்ட இருக்குன்னா அது எவ்வளவு பெருசு. இது மனிதனுக்கானது மட்டுமல்ல வேதம், உலக உயிர்கள் அனைத்துக்கும் ஆனது அப்படிங்கிறார். சொல்லிட்டு சொல்றார், வேத கருத்தை பார்த்து வெளிநாட்டவர்களும் வியப்பு. நம்ம நால்வகை வேதத்துக்குள்ள இருக்கிற அந்த கருத்து இருக்கு இல்லையா, அதை கேட்டுட்டு வியப்பு மலைப்படைந்திருக்கிறார்கள். அதுக்குள்ள அப்படி என்ன இருக்கு? காவிய ரீதியிலான அழகு, அடுத்தது சமூக வாழ்க்கை முறையை சொன்ன விதம், அதற்கும் அடுத்தது அத்தியாத்மத தத்துவங்கள், அப்புறம் நல்ல நெறியை புகட்டுகின்ற உபதேசங்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைய தினம் நாம் ரொம்ப பெரிதாக கருதி கொண்டிருக்கிற விஞ்ஞானம், அந்த விஞ்ஞானபூர்வமான கருத்துக்கள் நம் வேதத்திலேயும் இருக்கிறது. ஆக காவிய ரீதியிலான அழகு, சமூக வாழ்க்கை முறையை சொன்ன பாங்கு, அத்தியாத்மத தத்துவம், நன்னெறி உபதேசம், விஞ்ஞான கருத்து, இவைகள் எல்லாம் வேதத்துக்குள் கொட்டி கிடக்கின்றன.
சப்த சலன மந்திரத்துக்கும் அர்த்தம் தேவையில்லை. இப்போ நான் ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது எனக்கு அதுக்கு பொருள் தெரிஞ்சுதான் சொல்லணும்னு இல்லை. டாக்டர் கொடுக்குற மாத்திரையை வாங்கி சாப்பிட்றேன், அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சால் சாப்பிட்றேன். இது ஒரு மாத்திரை, இது எனக்கு குணப்படுத்தும், சாப்பிட்றேன். உடம்பு அதை எடுத்துக்கொண்டு கிரகித்து நோய் தீர்ந்து நான் நலமடைகிறேன் அல்லவா? அதுபோல் மந்திரங்கள் மனசுக்கு அறிவுக்கு புரியலைனாலும் பரவாயில்ல, மந்திரங்களை சொன்னால் அது உண்டான பலன் தரும். அதைத்தான் சொல்றார், சப்த சலன மந்திரத்திற்கும் அர்த்தம் தேவையில்லை. ராகம் மாதிரி அது. ராகத்தை வார்த்தையில தான் சொல்லணும்னு இல்லை, முணுமுணுக்கலாம் அப்படின்னு சொல்லி சப்தம் இல்லாமல் நம்ம அப்படியே வெறும் முணுமுணுப்பிலே கூட ராகத்தை நாம் பிறருக்கு உணர்த்தலாம். அதனால தான் சொல்றார், ராகம் மாதிரி அது. சப்தமே வேலை செய்யும். சங்கீத சப்தம், அதன் வைப்ரேஷன் காய்கறிகள் வளர்வதற்கெல்லாம் துணை செய்கிறது. இங்கே வேதம் அதன் சப்தத்துக்கும் சக்தி, அதற்கு அர்த்தம் உள்ளது. தமிழில் அநேக உத்தம ஸ்லோகங்கள் கேட்டால் மனம் உருகும். அதனால தான் திருவாசகத்தை பற்றி சொல்லும் பொழுது ஒரு கருத்து உண்டு, திருவாசகத்திற்கு உருகாத மனம் ஒரு வாசகத்துக்கும் உருகாது அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுகிற பெரியவர் சுப்பிரபாதம் கேட்கும் பொழுது MS பாடினது வானொலியில ஒலிபரப்புவார்கள். அதை கேட்கும் பொழுது மனசு அப்படியே லயிக்கிறது இல்லையா? அதுக்கு அர்த்தம்லாம் தெரியாது, ஆனா நம்ம மனசு அங்கே போய் குவிகிறது. கௌசல்யா சுப்ரஜா ராமா என்று ராகம் போட்டு சொல்லும் பொழுது அப்படியே அந்த இடத்துல போய் நிலைக்கிறது இல்லையா? அதே போல வியாதி தீருவதற்காக திருமுருகாற்றுப்படை பாட்டு, மழை வேண்டி தேவார பதிகம் உள்ளது. ஆச்சாரியால் சிவானந்த லகரி, சௌந்தரிய லகரி எல்லாம் எழுதியவர். சௌந்தரிய லகரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு பயனை சொல்லியிருக்கிறார். சிவானந்த லகரிக்கு சொல்லலை. காரணம், அதில் சப்தம் மட்டுமே சக்தியை கொண்டுள்ளதுதான். அந்த சப்தம் ஒவ்வொன்றுமே சக்தி. இதை ஒரு மருந்து கசப்பாக இருந்து உடம்புக்கு நல்லது செய்கிறது. ஒன்று இனிப்பாக இருந்து வாய்க்கு ருசித்தாலும் உடம்புக்கு கெடுதல். உடம்பு மனம் இரண்டுக்கும் பொதுவான கூச்மாண்ட லேகியம் போன்றதே வேதம். கூச்மாண்ட லேகியம்னு ஒரு புது வார்த்தையை சொல்றார். சட்ட புத்தகங்களுக்கெல்லாம் கூட தாய் நம்முடைய வேதம் அப்படிங்கிறார். பாருங்க, வேதத்தை பத்தி அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா எத்தனை அழகான வியாக்கியானம், நமக்கெல்லாம் ரொம்ப எளிதில் புரிகிற விதத்துல. யாரால இப்படி சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.